கங்குவாவே இன்னும் ஓயல, அதுக்குள்ள சூர்யாவுக்கு பெரிய ஆப்பா வைக்கும் bala. கங்குவா விமர்சனமே இன்னும் ஓஞ்ச பாடில்ல, அதுக்குள்ள பாலாவும் பெரிய ஆப்பா வச்சுட்டாரு. நடிகர் தயாரிப்பாளர் என்று தெனாவட்டா சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருந்த சூர்யாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அடுத்தடுத்து அடி விழுந்துட்டு இருக்கு. மெய்யழகன் படத்தை தயாரிச்சு எதிர்பார்த்த அளவுக்கு படமும் ஓடல. இப்போ முன்னூத்தி ஐம்பது கோடியில எடுத்த கங்குவா படமும் ஊத்திக்குச்சு. இதுல இருந்து இன்னும் மீண்டு வராத சூர்யாவுக்கு bala அடுத்த ஆப்பு கொடுத்துட்டாரு. அவரை வச்சு ஆரம்பிச்ச வணங்கான் படத்தை எடுத்து முடிச்சிட்டாரு. இன்னும் ஒரு மாசத்துல ரிலீஸ் ஆக போகுது. bala எடுக்கிற எல்லா படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்கும். சேது, நந்தா, பிதாமகன், நான் கடவுள், பரதேசி இப்படி எல்லா படத்திலயுமே ஹிட் கொடுத்துட்டாரு. அதனால அவரை நம்பி களமிறங்கிய surya vanangaan பட கதையில் நடிக்கும் போது ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சு. அதனால வணங்கான் படத்துல surya நடிக்க மறுத்து அதுல இருந்து விலகிட்டாரு. அதே போலதான் வணங்கான் படத்தை தயாரிக்கவும் மறுத்துட்டாரு. அப்புறம் என்ன செய்ய, சூர்யாவுக்கு பதிலா அவரை மாதிரியே கட்டுக்கோப்பான உடல்வாகு கொண்ட அருண் விஜய வச்சு இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. surya நடிக்கிறாருன்னு அவருக்கு ஜோடியா கீர்த்தி ஷெட்டிய போட்டாங்க. அப்புறம் அவர் நடிக்கலன்னு அருண் விஜய்க்கு ஜோடியா ரோஷினி பிரகாஷ நடிக்க வச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல ஆரம்பிச்ச இந்த படம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு முடிச்சிருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வணங்கான் படத்தை அருண் விஜய் குடும்பமே பார்த்துட்டு கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. அந்த அளவுக்கு படத்தை எடுத்து வச்சிருக்காரு bala. அப்படி என்னத்தை தான் எடுத்திருக்காருன்னு படம் வெளியான பிறகுதான் தெரியும். இப்போவே ஓவர் பில்டப் கொடுத்துட்டு அப்புறம் படம் ரிலீஸ் ஆன பிறகு வருத்தப்படக்கூடாதுன்னு படத்தை பத்தி பேசாம சைலண்டாக இருக்காங்களாம். வணங்கான் படத்தை தன்னுடைய பி ஸ்டூடியோஸ் நிறுவனத்தோடு சேர்ந்து தயாரிச்சிருக்காரு bala. இந்த படத்தை மட்டும் bala ஹிட்டாக்கிட்டாருன்னா சூர்யாவுக்கு ஆப்பு கன்ஃபார்ம். இப்படி ஒரு ஹிட் படத்துல நடிக்க மறுத்துட்டாருன்னு சூர்யாவை வச்சு செஞ்சிடுவாங்க ரசிகர்கள். படத்துல சூப்பரா நடிச்ச அருண் விஜய் பாலாவுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. அதோட ஷூட்டிங்ல சாதாரணமா நடிச்ச எனக்கு இப்போ படத்தை பார்க்கும்போது என்னுடைய உணர்ச்சிகளை வார்த்தையால சொல்ல முடியல. என்னுடைய சினிமா வாழ்க்கையில வணங்கான் சிறப்பான மைல்கல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய பெற்றோரை பெருமைப்பட செய்த உங்களுக்கு நன்றியும் பாராட்டுகளும்னு சொல்லியிருக்காரு.